அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக seven point five H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா erode மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். erode மாவட்டத்தில் பவானிசாகர் அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல அறுநூற்றி எண்பத்தஞ்சு வாட்ஸ் பேனல் பன்னெண்டு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்குறோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிக்கான solar water pump system A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்குறதான டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்நூறு அடி டிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே இருக்கிற வாழை தோட்டத்துக்கு தேவையான ட்ரிப் இரிகேஷன் முறையில் தண்ணீர் பாசனம் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே இந்த கிணறு மூலமாக ஆயில் இன்ஜின் டீசல் செலவு செய்து இந்த இடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சூரிய ஒளி எனர்ஜியான இந்த ஃப்ரீ எனர்ஜியை பயன்படுத்துகிற வகையில் இந்த இடத்துல இந்த கிணத்துல இருந்துட்டு seven point five H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அடி டிஸ்டன்ஸுக்கு அப்புறமா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிப் இரிகேஷனில் நம்மளோட பைப்லைன் சிஸ்டமில் ட்ரிப்பில் தண்ணீர் ஆல்ரெடி ட்ரிப்பு மூலமாக தான் தண்ணி ஆயில் இன்ஜினில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை சோலாரில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். ஸோ சோலார் அப்படின்றப்ப இந்த ட்ரிப்புக்கு தேவையான தண்ணீர் வந்து கண்டிப்பாக நல்ல ஃப்ரெஷராகவே வாட்ரு சோர்ஸ் வந்து கிடைக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதுபோல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைச்சு கொடுக்குறோம். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்துகிறோம். இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பான விஷயங்களை பண்ணி கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் கண்ட்ரோலர் அதிகப்படியான உத்தரவாதத்தோட விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இது போல் உங்கள் இடத்துல சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.